தெய்வம் என் அருகே அமர்ந்து கொண்டிருக்கிறது, என் பக்தியின் வலிமையே வலிமை என அர்ஜுனனின் மனம் பாரத போரின் வெற்றியை நினைத்து திளைத்துக் கொண்டிருக்கின்றது. உன்னை விட என்மேல் கூடுதலாக பக்தி செலுத்துபவர்கள் உலகில் இருக்கக்கூடாதா என்று கிருஷ்ணன் கேட்டார். என் மனதின் ஓடுகின்ற எந்த ஒரு சிந்தனையையும் உடனே படுத்து விடுகிறானே கிருஷ்ணன் என்று அர்ஜுனன் திடுக்கி. அர்ஜுனனின் பக்தி சார்ந்த கர்வத்தை அடக்க கிருஷ்ணர் முடிவு செய்தார். அர்ஜுனா, நான் பெரிதும் மதிக்கும் என் பக்தை பிங்களை இங்கே அஸ்தினாபுரத்துக்கு அருகில் வசிக்கின்றாள். அவளை சென்று சந்திப்போம் வா என்று கிருஷ்ணர் அழைத்தார். அரண்மனையிலிருந்து கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பெண்ணாக மாறி பிங்களையின் வீட்டு கதவை தட்டினார்கள். தெய்வீக ஒளியுடன் ஒரு மூதாட்டி கதவை திறந்தாள். தாயே, நாங்கள் அடுத்த ஊரிலிருந்து வருவதாகவும் நடந்தே வந்தோம், கால்கள் வலிக்கிறது, இங்கு சற்று இளைப்பாரி விட்டு செல்லலாம் என்று கேட்டார் கிருஷ்ணர். உள்ளே வாருங்கள், நான் பூஜை செய்து கொண்டிருக்கின்றேன். பூஜை முடிந்த பிறகு நீங்கள் உணவருந்து விட்டு செல்லலாம் என்றாள் பிங்களை. பூஜை அறையில் ஒரு சிறு பீடத்தில் கிருஷ்ணனின் விக்கிரகமும் சிறிய கத்தியும் நடுத்தர வடிவில் ஒரு கத்தியும் பெரியதாய் ஒரு கத்தியும் இருந்தன. தாயே, கிருஷ்ண விக்கிரகத்தோடு 3 கத்திகளையும் பூஜை செய்கிறீர்களே, கத்திகள் யாருடவை என்று கிருஷ்ணர் கேட்டார். என்னுடையவைதான். வாய்ப்பு கிட்டும் பொழுது கிருஷ்ணனுக்கு கொடுமை செய்த என் விரோதிகள் மூவரை கொல்ல வேண்டும், அதற்காக 3 கத்திகளை வைத்திருக்கின்றேன் என்றார். யார் அந்த விரோதிகள் தாயே என்று கேட்டார் கிருஷ்ணர். குசேலன், திரௌபதி, அர்ஜுனன், இந்த மூவரும் தான் என்றார். குசேலனை கொல்ல சின்ன கத்தி, திரௌபதிக்கு நடுத்தர கத்தி, மாவீரன் என்று தன்னை பற்றி பிதட்டிக் கொண்டு திரியும் அர்ஜுனனை கொல்ல இந்த பெரிய கத்தி என்றாள். அர்ஜுனனுக்கு தூக்கி வாரி போட்டது. இந்த மூவரும் கிருஷ்ணருக்கு என்ன கொடுமை செய்தார்கள் தாயே என்று கேட்டார் கிருஷ்ணர். குசேலன் அந்த தவிடு அவிழை கிருஷ்ணருக்கு கொடுக்கலாமா? என் கிருஷ்ணர் வெண்ணையையே விரும்பி தின்பவன், வாய் உறுத்தாதா? அவள் என் கிருஷ்ணரின் நீண்ட தாமரை போன்ற இதழ் நாவில் புண்ணை தோற்றுவிக்காதா? இந்த புத்தி கூட இல்லாமல் பக்தி என்ற பெயரில் அவளை அவனுக்கு கொடுத்தான். ஆகவே அவனுக்கு இந்த சிறிய கத்தி என்றாள். திரௌபதி எப்படி உங்கள் விரோதியானாள் என்று கேட்டார் கிருஷ்ணர். அஸ்தினாபுரத்தில் இருக்கும் திரௌபதிக்கு துவாரகையில் இருக்கும் கிருஷ்ணர் வாரி வாரி புடவையை அளிக்கின்றாரே. புடவைகளை இழுத்து இழுத்து துச்சாதனன் கைவலிக்க மயக்கம் போட்டு விழுந்தான். புடவையை இழுத்த துச்சாதனனுக்கே கை வலிக்குமானால் புடவையை நிறுத்தாமல் தொடர்ந்து வழங்கிய கிருஷ்ணருக்கு கை எவ்வளவு வலித்திருக்கும்? கிருஷ்ணரின் கைகளை வலியில் உண்டாக்க செய்த திரௌபதியை சும்மா விடலாமா? இந்த நடுத்தர அளவுள்ள கத்தி என்றாள். அர்ஜுனன் கிருஷ்ணரின் பக்தர்களிலேயே தலை சிறந்தவனாயிற்றே, அவன் மேல் ஏன் விரோதம் என்று கேட்டார் கிருஷ்ணர். அர்ஜுனனின் பக்தியை நீதான் மீட்டுக் கொள்ள வேண்டும்.
உண்மையான பக்தனாக இருந்தால் கை வலிக்க வலிக்க தேரோட்ட சொல்வானா? குதிரைகளின் கயிற்றை இழுத்து இழுத்து கிருஷ்ணரின் கைகள் எத்தனை துன்பட்டிருக்கும். தேர் குதிரைகளை ஓட்டுவது சாதாரண வேலை இல்லை. ஊரில் தேரோட்டிகளுக்கா பஞ்சம்? என் முன்னால் என்றாவது ஒரு நாள் அகப்படுவான் அர்ஜுனன். அன்று அவனை பார்த்துக் கொள்கிறேன். அவனுக்கு பெரிய கத்தி என்றார். அர்ஜுனன் பதட்டத்தோடு நெற்றி வேர்வையை துடைத்துக் கொள்வதை பார்த்து நகைத்தார் கிருஷ்ணர். குசேலன் அறியாமல் செய்தான். அவனிடம் அதை தவிர வேறு பொருள்கள் இல்லை. எந்த பிரதிபலனையும் அவன் எதிர்பார்க்கவும் இல்லை. கிருஷ்ணர் தான் அவன் கேட்காமலேயே செல்வத்தையும் கொடுத்தான். சுயநலமற்றவன் என்பதால் குசேலனை மன்னித்து விட்டிருக்கலாமே என்று கிருஷ்ணர் கூறினார். பிங்களை யோசித்தாள். பீடத்திலிருந்த சிறிய கத்தியை தூக்கி வீசி எறிந்தாள். திரௌபதிக்கு புடவை கொடுத்ததில் கிருஷ்ணரின் கைகள் வலித்தது உண்மைதான் என்றாலும் ஒரு பெண்ணுக்கு மானம் மிக பெரிதல்லவா? அதை காத்துக்கொள்ள அவள் கொலை கூட செய்யலாம் என்று தர்ம சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. எனவே சுயநலமே ஆனாலும் மானம் காக்க வேண்டியதினால் திரௌபதியையும் மன்னித்து விடுங்களேன் என்றார் கிருஷ்ணர். பிங்களை இரண்டாவது கத்தியையும் வீசிவிட்டாள். போரில் தனக்கு வெற்றி கிட்ட வேண்டும் என்னும் உலகியல் சார்ந்த சுயநலத்திற்காக கிருஷ்ணரை தேரோட்ட செய்த அர்ஜுனனை மட்டும் மன்னிக்கவே மாட்டேன். இந்த பெரிய கத்தி இந்த பீடத்திலேயே இருக்கட்டும் என்றாள் பிங்களை. சுயநலம் பிடித்த அர்ஜுனனை நீங்கள் கொல்வது நியாயம் என்பதை நானும் ஒத்துக்கொள்கிறேன் என்றார் கிருஷ்ணர். அர்ஜுனனுக்கு தூக்கி வாரி போட்டது. கிருஷ்ணர் நகைத்தவாறே பிங்கலையிடம் சொன்னார். அர்ஜுனன் கிருஷ்ணனின் மனதை கவர்ந்து விட்டதால் தானே கைவலியையும் பொருள்படுத்தாமல் தேரோட்டினான். அர்ஜுனனை நீங்கள் கொன்றுவிட்டால் நண்பனை இழந்த கிருஷ்ணன் வருத்தப்படுவாரே. கிருஷ்ணர் வருந்துவது உங்களுக்கு சம்மதம்தானா என்று கேட்டார் கிருஷ்ணர். நீ சொன்ன கோணத்தில் நான் சிந்தித்து பார்க்கவே இல்லை. நீ சொல்வதும் சரிதான். எனக்கு இந்த பிறவியோ மறுபிறவியோ எதுவுமே வேண்டாம். முக்தி கூட வேண்டாம். என் கிருஷ்ணர் உடல் வருத்தமோ மன வருத்தமோ இல்லாமல் இருந்தால் அது போதும். எனக்கு கிருஷ்ணருக்கு மன வருத்தம் தரும் செயலை செய்ய மாட்டேன் என்று கூறி பிங்களை மூன்றாவது கத்தியையும் பீடத்திலிருந்து எடுத்து வீசினாள். பெண் வேடத்தில் இருந்த அர்ஜுனன் மூதாட்டி பிங்கலையின் காலில் விழுந்து வணங்கினான். அப்பொழுது அவனுடைய ஆணவம் முற்றிலும் அழிந்து போயிருந்தது. இந்த காணொளி பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.